பார்த்தீங்கன்னா சேரன் போக்குவரத்து கழகம், சோழன் போக்குவரத்து கழகம், பாண்டியன் போக்குவரத்து கழகம் இருக்கு. திமுக அரசு அதை திட்டமிட்டே அந்த தமிழ்நாடுங்கிறத எடுத்துட்டு அரசு போக்குவரத்துன்னு செய்கிறாங்க.
ஜாதிய ஜாதியினுடைய அடிப்படையில பாக்குறாங்க, அதனால மாத்துனாங்க அப்படின்னு சொல்லி. இந்த சேர சோழ பாண்டியன்றது ஜாதியில வர வருது இல்லையா?
அது எப்படி தெலுங்கு ஆதிக்கவாதிகளுக்கு ஆதரவாக பிற மொழியால் பேசுகிறவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற இந்த அரசு தமிழ் தமிழர்களுக்கு பெயர் வைக்கிறதுல ஏனோ அப்படி தயக்கம் காட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து அவங்க இந்த மாதிரி பெரியார் போக்குவரத்து கழகம், அண்ணா போக்குவரத்து கழகம்னு இப்படி வச்சுக்கு வந்துட்டு அப்புறம் சாதி தலைவர்கள் பேரில் ஒன்று ரெண்டு வைக்கிற பார்த்தா அது பெரிய மக்கள் மத்தியில் சாதிய முரண்பாடு இருக்கிறனால சரி பிரச்சனைகள் வருது, அது வேண்டாம்னு சொல்லி தூக்குனாங்க.
அப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த சேர சோழர் அந்த மாதிரி பேர்ல இருந்ததை மாத்தும் போது அன்னைக்கு யாரும் இந்த மாதிரியான போராட்டத்தை முன்னெடுக்கலையா?
இல்லை, அன்னைக்கு அது போன்ற போராட்டங்கள் தமிழகத்தில் தொடர்ச்சி இது மாதிரி அப்புறம் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் எனக்கு வலுவாக நடக்கும். அவங்க வேணும்னே பெரியார் போக்குவரத்து கழகம், அண்ணா போக்குவரத்து கழகம், அப்புறம் அந்த சுந்தரலிங்கனார் போக்குவரத்து ஏதோ வச்சப்ப அந்த ஒரு சாதி மோதல் வந்துச்சுன்னு சொல்லி அதை காரணம் காட்டி தான் வந்து மொத்தமும் எந்த பேர்லையும் இருக்க வேண்டாம்னு சொல்லி தான் அதை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு மாற்றினாங்க. பாடத்திட்டங்கள் இல்லை. நாங்கள் படிக்கிற காலத்தில் தீரன் சின்னமலை வரலாறுலாம் இருக்கும். இன்றைக்கெல்லாம் தீரன் சின்னமலை வரலாறுகள்லாம் அங்கே இல்லை. தீரன் சின்னமலை வரலாறு தமிழ் தலைவர்களுடைய வரலாறுகள் முழுசாக புறக்கணிக்கப்பட்டு தான் இருக்குது. நீங்கள் பாடத்திட்டங்களை பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி இருக்கும், தமிழ் தலைவர்களை பற்றி பெரிய அளவில் இருக்காது. அதனால தான் நம்ம அந்த வேலையை இவங்க இப்போ திட்டமிட்டே அதை தொடர்ச்சியாக அந்த இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கப்புறம் அந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. அதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன். கோயம்புத்தூரில் அவருக்கு மட்டும் ஜிடி நாயுடுக்கு வச்சாங்க, அப்புறம் நாராயணசாமி நாயுடு அவங்க பேரில் ஒரு பாலத்தை துவக்குனாங்க. இன்னைக்கு கூட ஏதோ திராவிட இயக்கத்தை சீரோட்டில் ஒரு கூட்டத்தில் கூட இன்னைக்கு அந்த அவங்க அடுத்த துண்டறிக்கையில் கூட சாதி பெயர் போட்டு தான் அடிச்சிருக்கிறாங்க.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
T N media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கொங்கு மக்கள் முன்னணி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சி ஆறுமுகம் அவர்கள் இணைந்துள்ளார். அவரோடு பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், அரசு பேருந்து, தமிழ்நாடு அரசு பேருந்து அப்படின்னு இருந்த பேரை இப்போ அரசு பேருந்துன்னு மாற்றிருக்காங்க.
நீங்கள் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சேரன் போக்குவரத்து கழகம், சோழன் போக்குவரத்து கழகம், பாண்டியன் போக்குவரத்து கழகம்னு இருந்துச்சு. அப்படி இருந்ததெல்லாம் அவங்க இடையில வந்து இந்த ச அண்ணா பெரியாருன்னெலாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ மறுபடியும் அது அது ஒரு பெரிய இதாக இருந்தனால அதெல்லாம் நீக்கிட்டு மொத்தத்தில் தமிழ்நாடு அரசு பேருந்துன்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இருந்த மாதிரி அது முதவே அது சோழன் போக்குவரத்து கழகம், சே சேரன் போக்குவரத்து கழகம் அப்படியே இருந்திருந்திருக்கலாம். அவள் வேணுக்குனே வந்து அந்த திராவிட அரசியலில் அந்த சாதி பெயர்களை வச்சு மொத்தமாக நீக்கணுன்றதுக்காக அந்த அரசர்கள் நம்ம முன்னோர்கள் பெயரையும் நீக்கினாங்க. சரி, அதை நீக்கிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு வச்சுருந்தாங்க. இப்போ இந்த திராவிட மாத திமுக அரசு வந்ததுக்கப்புறம் அந்த தமிழ்நாடுங்கிறத எடுத்துட்டு அரசு போக்குவரத்துன்னு சொல்லி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய அரசுகளுடைய ஓடுற அரசு போக்குவரத்து கழகத்துக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு வைக்கிறதான் அது சரியானது. திமுக அரசு அதை திட்டமிட்டே அந்த தமிழ்நாடுங்கிறத எடுத்துட்டு அரசு போக்குவரத்துன்னு செய்கிறாங்க. அது உடனடியாக முதல்ல அரசு வந்து அதை தமிழ்நாடு போக்குவரத்து கழகம்னு வைக்கணும். இப்போ மக்கள் வந்து எழுச்சி விட்டு போராடுற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மனநிலை மாறி இருக்கு.
அவங்க என் இந்த இதை பண்றது மூலயமா என்ன அவங்க எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட இதை பண்றாங்க, என்ன என்னத்தை எதிர்பார்த்து இதை அவங்க பண்றாங்க?
இல்லை அவங்க இல்லை அவங்க எதுவும் எதிர்பார்க்கல. அவங்க வந்து இப்படி தமிழ் தமிழ் தமிழர்னா அவங்களுக்கு என்னமோ அந்த திராவிட மாடல் அரசுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுதா என்னன்னு தெரியல. பொதுவாகவே அந்த அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவங்க மாற்றிட்டு இப்படி தொடர்ச்சியாக இந்த மாதிரி தமிழர்களுக்கு எதிரானது தான் இந்த திராவிட மாடல் அரசு செஞ்சிட்டே இருக்குது. அப்போ இப்படி இது போன்ற தொடர்ச்சியாக தமிழ் விரோத போக்கை கடைபிடிச்சுன்னா இந்த திராவிட மாடல் அரசு வர்ற சட்டமன்ற தேர்தலில் மக்களே புறக்கணிக்கப்படுவா, மக்களால் புறக்கணிக்கப்படும் இந்த அரசு.
அது மக்கள் கையில இருக்க தேர்தல் முடிவு, அதுக்குள்ள நம்ம போக முடியாது.
ம் ம்
இப்போ இப்ப இன்னைக்கு தமிழர் அமைப்பு போராட்டம் பண்றாங்க, நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்றாங்க. இது இது அப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த சேர சோழர் அந்த மாதிரி பேர்ல இருந்ததை மாத்தும் போது அன்னைக்கு யாரும் இந்த மாதிரியான போராட்டத்தை முன்னெடுக்கலையா?
இல்லை அன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் அந்த இப்போ சேர சோழர் பாண்டியன் இருந்த போக்குவரத்து கழகத்தை மாத்துறப்ப உங்களுக்கு அன்னைக்கு அதை மட்டும் வச்சுருந்து மாற்றிருந்தாங்கன்னா அது பெரிய அளவில் இந்த மாதிரி போராட்ட வடிவம் பெற்றிருக்கும். அவங்க வேணும்னே பெரியார் போக்குவரத்து கழகம், அண்ணா போக்குவரத்து கழகம், அப்புறம் அந்த சுந்தரலிங்கனார் போக்குவரத்து ஏதோ வச்சப்ப அந்த ஒரு சாதி மோதல் வந்துச்சுன்னு சொல்லி அதை காரணம் காட்டி தான் வந்து மொத்தமும் எந்த பேர்லையும் இருக்க வேண்டாம்னு சொல்லி தான் அதை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு மாற்றினாங்க. அதை மாற்றிட்டு தான் இப்போ அப்படித்தான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தான் ஓடிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு இந்த அரசுக்கு என்ன அப்படி தமிழ் மேலே ஒரு விரோத போக்கு என்னன்னு தெரியல, அதை தமிழ்நாடுங்கிறத எடுத்துட்டு இப்போ அரசு போக்குவரத்துன்னு வைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு பெங்களூரில் நடந்த சம்பவம், இப்போ சேலத்தில் நடந்தது. இனி அடுத்தடுத்து இது போ இது போன்ற போராட்டங்கள் தமிழகத்தில் தொடர்ச்சி இது மாதிரி அப்புறம் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் எனக்கு வலுவாக நடக்கும்.
இப்போ ஜாதிய ஜாதியினுடைய அடிப்படையில பாக்குறாங்க, அதனால மாத்துனாங்க அப்படின்னு சொல்லி இந்த சேர சோழ பாண்டியன்றது ஜாதியில வர்றது இல்லையா?
அது எப்படி நம்ம முன்னோர்கள் அது எப்படி சேர சோழ பாண்டியர் வந்து அது எப்படி சாதியில் வரும்?
ஆஹ் இல்ல நீங்க ஜாதி பேர்ல இருக்கக்கூடாது மாத்துனாங்க.
இல்லை அந்த பேர் சாதி பேர் இல்லைன்னா அந்த சேர சோழர் பாண்டியன் இருந்ததை அவங்க தூக்கல. அப்போ அவங்க என்னன்னா அடுத்து அவங்க இந்த மாதிரி பெரியார் போக்குவரத்து கழகம், அண்ணா போக்குவரத்து கழகம்னு இப்படி வச்சுக்கு வந்துட்டு அப்புறம் சாதி தலைவர்கள் பேரில் ஒன்று ரெண்டு வைக்கிறப்ப தான் அது பெரிய மக்கள் மத்தியில் சாதிய முரண்பாடு இருக்கிறனால சரி பிரச்சனைகள் வருது, அது வேண்டாம்னு சொல்லி தூக்குனாங்க. அவங்க அரசு போக்குவரத்து கழகத்தில் அதுக்கப்புறம் தான் இதை மாற்றி இங்கே கொண்டு வந்திருந்தாங்க. அதைத்தான் நம்ம சொல்கிறோம், ஒன்றும் அதை வச்சுருந்துருக்கணும். ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் பேர்களை எல்லாம் தொடர்ச்சியாக எடுத்துட்டு அவங்க இந்த தந்தை பெரியார், இப்படி கலைஞர், இப்படி யாருன்னா இப்படி பேரை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இப்போ ஜிடி நாயுடுன்னு நம்ம கோவை மேம்பாலத்துக்கு பேர் வச்சது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக அப்படி தெலுங்கு ஆதிக்கவாதிகளுக்கு ஆதரவாக பிற மொழியால் பேசுகிறவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற இந்த அரசு தமிழ் தமிழர்களுக்கு பெயர் வைக்கிறதுல ஏனோ அப்படி தயக்கம் காட்டிகிட்டு இருக்கு.
மேம்பாலத்தை இது இப்ப அவங்க இந்த மாதிரி பண்றதுக்கு ஏதோ ஒரு அடிப்படை காரணம் அவங்களுக்கு இருக்கும்ன்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருக்கும் இல்லையா?
ம் இல்லை, என்னோட பணம் இல்லை, இது ஒரு கண்ணோட்டம் இல்லை.
உங்களுடைய கண்ணோட்டம் என்னவா இருக்கு? எதுக்காக இதை பண்றாங்கன்னு இருக்கு அது?
இப்போ த திராவிட ஆட்சி திமுக ஆட்சியில் இப்போ அதிக பெரும்பான்மையான அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிறமொழியாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பிறமொழியாளர் ஆதிக்கம்னா அங்கே அதிகமாக இருக்குது. அதனால அவங்களுக்கு வந்து ஏதோ தமிழர் மேலே ஒரு பகை உணர்வோட இப்போ தொடர்ச்சியாக இப்போ தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் தமிழர் ஒற்றுமை, தமிழ் சாதிகள் ஒற்றுமைன்னு தொ தொடர்ச்சியாக இப்போ நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் வந்ததுக்கப்புறம் பெரிய அளவில் தமிழர்களுடைய ஒருங்கிணைப்பு மக்கள் மத்தியில் அது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. அதையெல்லாம் இப்படி மடைமாற்றுறதுக்காக தான் இப்படி இந்த மாதிரி வேலைகளெல்லாம் செய் செய்கிறாங்களோன்னு நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது.
இப்ப இப்ப இது இவங்க இவ்வளவு தூரம் கொண்டு போறதுனால இதுல என்ன பெருசா மாத்திர முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க.
இல்லை, வரலாற்றில் மா வரலாற்றை மாற்றி அமைக்கிறதானே உங்களுக்கு. இப்போ நீ தொடர்ச்சியாக இப்படி பேர்களை வைக்கிறப்ப இப்போ அடுத்து வர்ற தலைமுறையினருக்கு தெரியாதுல்ல உங்களுக்கு. இப்போ சேர சோழர், இப்போ நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து போக்குவரத்தை பார்த்தனால இப்போ நான் அதை நீங்கள் அதை பற்றி கேள்வி கேட்குறப்ப நாங்களாம் அதை சொல்ல வேண்டியது இருக்குது. அடுத்து வர்ற தலைமுறைக்கு தமிழ்நாட்டில் அந்த மாதிரி சேர சோழர் பாண்டியர் நம்ம முன்னோர்கள் முன்னோர்கள் அந்த மாதிரி எத்தனையோ முன்னோர்கள் எல்லா சமூகத்திலும் இப்போ தீரன் சின்னமலை எத்தனையோ தலைவர்கள் முன்னால் இருந்திருக்கிறாங்க. அவங்க பேர்கள்லாம் இன்றைக்கு மறைக்கப்பட்டு அப்படிலாம் மாவட்டங்கள்லாம் இருந்தது. அப்படியே ஒவ்வொரு மாவட்டங்களாக மாற்றி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. வரலாற்றை மறை மாற்றி அமைக்கிறதுக்கான வேலைகள் தான் இது உங்களுக்கு.
இது இப்போ நீ இவங்க நினைக்கிற மாதிரி நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஏன்னா நீங்க நம் நீங்க வாழ்ந்த காலகட்டத்துல பார்த்தீங்க, இன்னைக்கு பேசுறேன்னு சொல்றீங்க இல்லையா? எதிர்காலத்துல பசங்க சந்ததியினருக்கு தெரியாதுன்னு சொல்லி அது எப்படி பண்ண முடியும்? இப்பதான் நம்ம உள்ளங்கையில உலகன்ற மாதிரி எல்லா விஷயமும் வந்துடுது இல்லைங்க இல்லைங்களா?
இல்லை நீங்கள் இல்லை இல்லை உள்ளங்கையில் உள்ளங்கையில் உலகமாக இருந்தாலும் அந்த விழிப்புணர்வு இன்றைக்கி அதை மறந்துடுவாங்க. இப்போ நீங்கள் பாடத்திட்டங்கள் இல்லை, நாங்கள் படிக்கிற காலத்தில் தீரன் சின்னமலை வரலாறுலாம் இருக்கும். இன்றைக்கெல்லாம் தீரன் சின்னமலை வரலாறுகள்லாம் அங்கே இல்லை. தீரன் சின்னமலை வரலாறு தமிழ் தலைவர்களுடைய வரலாறுகள் முழுசாக புறக்கணிக்கப்பட்டு தான் இருக்குது. நீங்கள் பாடத்திட்டங்களை பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி இருக்கும், தமிழ் தலைவர்களை பற்றி பெரிய அளவில் இருக்காது. அதனால தான் நம்ம அந்த வேலையை இவங்க இப்போ திட்டமிட்டே அதை தொடர்ச்சியாக அந்த இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கப்புறம் அந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. அதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன். நீங்கள் கோவை மாவட்டத்தில் ஜிடி நாயுடுன்னு பாலத்துக்கு பேர் வச்சது சாதியை ஒழிக்கிறதா சொல்கிற த திராவிட அரசு இந்த மாதிரி வேலைகளை தொடர்ச்சியாக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது கோயம்புத்தூரில் அவருக்கும் மட்டும் ஜிடி நாயுடுக்கு வச்சாங்க. அப்புறம் நாராயணசாமி நாயுடு அவங்க பேரில் ஒரு பாலத்தை துவக்கினாங்க. இன்னைக்கு கூட ஏதோ திராவிட இயக்கத்தை ஈரோட்டில் ஒரு கூட்டத்தில் கூட இன்றைக்கி அந்த அவங்க அடுத்த துண்டறிக்கையில் கூட சாதி பெயர் போட்டு தான் அடிச்சிருக்கிறாங்க. அவங்க அடித்த துண்டறிக்கையிலே அப்படி இருக்குது. அவங்க தொடர்ச்சியாக அவங்க தமிழர்கள்னால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. பிற சாதினா அதுக்கு பெரிய அளவில் இந்த அரசு முக்கியத்துவம் கொடுக்குது.